விநாயகர் பெருமான் ஆனப்பட்டவர் தடங்கல்களை நீக்கி நமக்கு வெற்றியை தருவார். யார் இந்த தாரித்ர தகன கணபதி ஸ்தோத்திரத்தை ஒரு மனசாக விநாயகரை நினச்சிட்டு சொல்லிட்டு வராங்களோ, அதுவும் காலையில் சொல்லிட்டு வராங்களோ, அவங்களுக்கு வறுமை நீங்கி கஷ்டங்கள் நீங்கி அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் வெற்றியும் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த தாரித்ர தகன கணபதி ஸ்தோத்திரத்தையும் அர்த்தத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் ஸ்துதி.
சுவர்ணவர்ணசுந்தரம் சிதைகதந்து பந்துகம் கிரஹீதபாசமங்குசம் வரப்ரதம் அபயப்ரதம் சதுர்புஜம் த்ரிலோச்சனம் புஜங்கமோபி வீதனம் பிரபுல்லவாரிஜாசனம் பஜாமி சிந்துரானனம்.
இதோட ஃபுல் வீடியோவை பார்க்கணும் அப்படின்னா கீழே ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.